ஆருத்ரா தரிசனத்தை ஒட்டி ராமநாத சுவாமி கோயில் ருத்ராட்ச மண்டபத்தில் உள்ள நடராஜர் சிவகாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோயில் ஆருத்ரா தரிசனத்தையொட்டி அதிகாலை 2 மணிக்கு நடை திறக்கப்பட்டது. ஸ்படிகலிங்க பூஜை நடைபெற்றது. இதனையடுத்து கோயிலின் ருத்ராட்ச மண்டபத்தில் அமைந்துள்ள நடராஜர் மற்றும் சிவகாமி அம்பாளுக்கு பால், பன்னீர், தயிர், சந்தனாதி தைலம், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட 16 வகையான பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனையடுத்து நடராஜர் சந்நிதிக்கு எதிரே வந்த மாணிக்க வாசகருக்கு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் நடராஜர் மற்றும் சிவகாமி அம்பாளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்வில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் பகுதியில் உள்ள சங்கர நாராயண சுவாமி கோயிலில் ஆருத்ரா தரிசனம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. தென் தமிழகத்தில் புகழ்பெற்ற சிவ கோயில்களில் ஒன்றான சங்கர நாராயண சுவாமி கோயிலில் கடந்த 25ஆம் தேதி திருவெம்பாவை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நாள்தோறும் சுவாமியும் அம்பாளும் பல்வேறு வாகனங்களில் உலா வந்த பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இந்நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆருத்ரா தரிசனம் காலை 5:10 மணிக்கு நடைபெற்றது. சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே உள்ள சிவகுருநாதன் ஆலயத்தில் ஆருத்ரா தரிசன விழா கோலாகலமாக நடைபெற்றது. திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயிலிலிருந்து வரவழைக்கப்பட்ட நடராஜர் சிலைக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை காட்டப்பட்டது. யாகங்கள் வளர்க்கப்பட்டு மேல தாளத்துடன் நடத்தப்பட்ட இந்த ஆருத்ரா தரிசனத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை வழிபட்டனர். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் கோயில் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. மார்கழி மாத பௌர்ணமியை ஒட்டி திருவண்ணாமலைக்கு கிரிவலம் சென்ற பக்தர்கள் ஒரே நேரத்தில் சொந்த ஊர் செல்ல முயன்றதால் ரயில் நிலையத்தில் கூட்டம் அலைமோதியது. திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் கோயிலில் மார்கழி மாத பௌர்ணமியை ஒட்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் மேற்கொண்டனர். தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்களில் இருந்தும் பக்தர்கள் கோயிலுக்கு வருகை புரிந்தனர். சுவாமி தரிசனம் செய்த பக்தர்களும் விடிய விடிய கிரிவலம் மேற்கொண்ட பக்தர்களும் சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக திருவண்ணாமலை ரயில் நிலையத்தில் குவிந்தனர். அலைமோதி காணப்பட்ட கூட்டத்தை கட்டுப்படுத்தவும் பாதுகாப்பு பணிக்காகவும் ரயில்வே போலீசார் கூடுதலாக நியமிக்கப்பட்டனர். விழுப்புரம் செல்லக்கூடிய ரயில் வந்ததும் பயணிகள் ஒருவரை ஒருவர் முண்டியடித்தபடி இடம் பிடித்தனர். திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் வைகுண்ட ஏகாதசி விழாவின் 44ஆம் நாள் உற்சவத்தில் நம்பெருமாள் அஜந்தா சௌரிக்குண்டை அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் ஆண்டுதோறும் வைகுண்ட ஏகாதசி விழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. வைகுண்ட ஏகாதசி விழாவின் 44ஆம் நாள் உற்சவத்தில் அப்போது உற்சவர் நம்பெருமாள் அஜந்தா சௌரிக்கொண்டை அலங்காரத்தில் கலிங்கத்துராய் ஸ்ரீரங்க நாச்சியார் பதக்கம், அழகிய மணவாளன் பதக்கம் உள்ளிட்ட பல்வேறு ஆபரணங்கள் அணிந்து ஆயிரம் கால் மண்டபத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்நிலையில் ஏராளமான பக்தர்கள் நம்பெருமாளை வழிபட்டனர்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே மார்க்கெட் பிரைஸ் 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.